எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் June 28ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது July 3, ஜூலை 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch start ஆகுது. லாஸ்ட் இயர் ஜூன்லேருந்து இந்த வருஷம் மே வரைக்கும் அதில் மந்த்லி current affairs test இருக்கும். ஸோ அந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் என்னென்னா ஒன்லி டெஸ்ட் பேட்ச்னா ஃபீஸ் வந்து 250. வித் மந்த்லி current affairs பிடிஎஃபோட உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 550 ஃபீஸு. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, யுனெஸ்கோ இளைஞர்களுக்கான முதல் நல்லெண்ண தூதராக அறிவித்த தென்கொரிய இசைக்குழு எது? Answer option C, 17. So பார்த்தீங்கன்னா இப்போது யுனெஸ்கோ வந்து முதன்முறையாக இளைஞர்களுக்கான நல்லெண்ண தூதராக ஒரு தென்கொரிய இசைக்குழு அறிவிச்சிருக்கா. அது என்ன, அந்த கேபாப் குரூப்போட நேம் என்னன்னா 17. யுனெஸ்கோ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா United Nations Educational Scientific and Cultural Organisation, அதாவது ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு. யுனெஸ்கோ எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1945ஆம் ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய ஹெட் குவார்டர் வந்து பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல இருக்கு. ஸோ இதோடைய டைரக்டர் ஜெனரலாக, யுனெஸ்கோவுடைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவங்க யாருன்னா ஆட்ரி அசோலே. ஸோ இப்போ இந்த யுனெஸ்கோ பார்த்தீங்கன்னா இப்போ இளைஞர்களுக்கான முதல் நல்லெண்ண தூதராக இப்போ 17 அப்படிங்கிற தென்கொரிய பாடல் குழு, இசைக்குழுவை வந்து அறிவிச்சிருக்கு. 17 அப்படிங்கிறது 13 உறுப்பினர்களை கொண்ட தென்கொரிய இசைக்குழு. ரீசன் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா WHO வந்து புகையிலை கட்டுப்பாட்டுக்கான பிராண்ட் தூதராக நம்ம இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை PV சிந்து அவர்களை நியமிச்சிருக்கு. அடுத்த UNHCR உடைய உலகளாவிய நல்லெண்ண தூதராக தியோ ஜேம்ஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த பிரிட்டிஷ் நடிகர். நெக்ஸ்ட் வந்து யுனெஸ்கோவால் அனைவருக்கும் கல்விக்கான நல்லெண்ண தூதராக சமீபத்தில் கால்பந்து வீரர் வினிஷியஸ் ஜூனியர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்போ உங்களுக்கான கேள்வி, யுனிசெஃப் இந்தியாவுடைய தேசிய தூதராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டவங்க யார்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இரண்டாவது கேள்வி, தமிழகத்தில் 2000 ஏக்கர் பரப்பளவில் பன்னாட்டு விமான நிலையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ஓசூர். ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓசூர்ல தான் இப்போ பார்த்தீங்கன்னா 2000 ஏக்கர் பரப்பளவுல பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓசூர்ல, கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஓசூர்ல 2000 ஏக்கர் பரப்பளவில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பன்னாட்டு விமான நிலையம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 3 கோடி பயணிகளை கையாளும் வகையில பிரம்மாண்டமாக அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் திருச்சியில நூலகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து கோட்டூர்புரத்துல அண்ணா நூற்றாண்டு விழாவை ஒட்டி ஒரு நூலகம் அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து முதல்வர் கருணாநிதி அவர்கள் அமைச்சது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் வந்து ஜூலைல வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம். கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி இந்த நூலகம் வந்து தொடங்கப்பட்டது எங்க? மதுரையில். நெக்ஸ்ட் கோவையில வந்து மாபெரும் நூலகம் அறிவியல் மையம் வந்து கருணாநிதி அவர்கள் பெயர்ல தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக நிதிநிலை அறிக்கையில அறிவிச்சிருப்பாங்க. அதை அடுத்து இப்போ திருச்சியில பாத்தீங்கன்னா உலகத்தரம் வாய்ந்த மாபெரும் நூலகம் வந்து நூலகம் மற்றும் அறிவுசார் மையமானது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் பெயர்ல அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சட்டப்பேரவையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்டப்பேரவையில் வந்து ஒவ்வொரு தடவை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிக்கும் போது நியூஸ்ல பார்த்துருப்போம். என்னன்னா சட்டப்பேரவை விதி எண் 110 கீழ் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்தந்த அறிவிப்புகளை வெளியிட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அது என்ன பேரவை விதி எண் 110 அப்படின்னு பார்க்கும்போது அரசியலமைப்பு சட்டத்தின் 208வது பிரிவின் உட்பிரிவு 1 படிதான் தமிழ்நாடு சட்டப்பேரவை விதிகளானது இயற்றப்பட்டது. இந்த தமிழ்நாடு பேரவை விதிகள் சட்டப்பேரவை விதிகள்ல விதி எண் 110 கீழ் ஒரு அறிவிப்பை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிடுறாங்க அப்படின்னா அது எந்த ஒரு விவாதத்துக்கும் வராது. அதாவது அதை பத்தி விவாதிக்க கூடாது சட்டப்பேரவையில். ஸோ அதனாலதான் அந்த விதி எண் 110 கீழ் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அந்த மாதிரி நம்ம பார்க்குறோம் நியூஸ்ல. Next recent news. So first பாருங்க, மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அயோத்தியில திறந்து வைக்கப்பட்டிருக்கு, தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து நாட்டிலே முதன்முறையாக சிவில் விமான போக்குவரத்து ஆராய்ச்சி அமைப்பு எங்க இருக்கு அப்படின்னா ஹைதராபாத்ல அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவின் நிதி ஆதரவில் புதிய விமான ஓடுதளம் எங்க தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா மொரீஷியஸ் நாட்டுல தொடங்கப்பட்டிருக்கு. இது நம்ம இந்திய நிதியுதவியின் மூலமாக அங்கே கட்டப்பட்டிருக்கு இந்த புதிய விமான ஓடுதளம். நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு என்ற புதிய திட்டம் எந்த வங்கியின் உதவியுடன் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, உலக வங்கி. ஸோ நம்ம தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களுக்காக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு அப்படிங்கிற புதிய திட்டமானது உலக வங்கி நிதியுதவியோட தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. ஸோ கவனிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு அப்படிங்கிற பேர்ல புதிய திட்டமானது தொடங்கப்பட இருக்கு. இது யாருக்கான திட்டம் பேர்ல நம்ம பார்க்கலாம், மகளிருக்கானது, பெண்களுக்கானது. ஸோ பார்த்தீங்கன்னா உலக வங்கி உதவியோட இந்த திட்டமானது 1185 கோடி மதிப்பீட்டில் 5 ஆண்டுகளில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் வந்து இது 168 கோடி, மொத்த மதிப்பீடு வந்து 1185 கோடி. இந்த வருஷம் இந்த திட்டமானது 168 கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பெண்களோட திறமையை வந்து கண்டறிஞ்சு அதன் மூலமா அவங்களுக்கு தரமான வேலைவாய்ப்பு பெற்று தருவதற்கான திட்டம் தான் இந்த தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறது. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமா 8 மாவட்டங்கள்ல வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் மகளிர் தகவல் வங்கி. ஸோ பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஒரே இடத்துல வந்து அவங்களுடைய பணியிட பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு தகவல்கள், இது போன்றவற்றை அவங்களுடைய திறன் மேம்பாடு, இது போன்றவற்றை தகவல்களை வந்து ஒரே இடத்துல பெறும் வகையில் மகளிர் தகவல் வங்கி உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஒரு திட்டம் திறன் தமிழ்நாடு நிறை பள்ளிகள் அப்படிங்கிற மாபெரும் திட்டம் பார்த்தீங்கன்னா 100 கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும், தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஸோ இது யாருக்கான திட்டம்? நம்ம ஏற்கனவே நான் முதல்வன் திட்டம் பற்றி பார்த்துருப்போம். மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து அதுக்கேற்ற மாதிரி வேலை வாய்ப்புகளை வந்து அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறதுக்கான திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். இது 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இந்த திறன் தமிழ்நாடு நிறை பள்ளிகள் அப்படிங்கிற மாபெரும் திட்டம் வந்து 100 கோடியில செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது யாருக்கானதுன்னா கல்லூரி பட்டப்படிப்பை முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பெறும் வகையில தான் இந்த திறன் தமிழ்நாடு நிறை பள்ளிகள் திட்டமானது தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. Reason news. So பார்த்தீங்கன்னா நெய்தல் மீட்சி இயக்கம். ஸோ கடலோர வளங்களை பாதுகாக்கிறதுக்காக கடலோர மாசுகளை வந்து கட்டுப்படுத்தி அதை நீக்கி கடலோர வளங்களை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான திட்டம் தான் நெய்தல் மீட்சி இயக்கம். ஸோ இந்த நெய்தல் மீட்சி இயக்கம் பார்த்தீங்கன்னா உலக வங்கி நிதியுதவியின் மூலமாக தான் செயல்படுத்தப்படுது. ஸோ தமிழகத்தில் 14 கடலோர மாவட்டங்கள் இருக்குது. அதாவது கடலோரத்தில் அமைந்துள்ள மாவட்டங்கள் 14 மாவட்டங்கள் இருக்கு. ஸோ இந்த 14 கடலோர மாவட்டங்களுடைய 1076 கிலோமீட்டர் தூரத்தை மையமாக கொண்டுதான் 5 ஆண்டுகள்ல உலக வங்கி நிதியுதவியோட இந்த நெய்தல் மீட்சி இயக்கமானது செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டம். இதுவுமே உலக வங்கி துறையோடு தான் 2017ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஊரக புத்தாக்க திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ ஊரக நிறுவனங்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் கிராமப்புற மக்களுடைய வருவாயை அதிகரிக்கிறதுக்காகவும் தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்துக்கான நிதியில பார்த்தீங்கன்னா 70 பங்கு நிதி வந்து உலக வங்கி வழங்குது. தமிழ்நாடு வந்து 30 பங்கு நிதி அளிக்குது இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு. நான்காவது கேள்வி, தமிழகத்தில் கிராமப்புற மற்றும் பின்தங்கிய பகுதியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்க எந்த திட்டம் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, சிகரம் தொடு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பின்தங்கிய இடங்களை சேர்ந்த திறன்மிக்க மாணவர்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கிறதுக்காக, திறன் பயிற்சி அளிக்கிறதுக்காக சிகரம் தொடு திட்டமானது தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டத்துடைய ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா சிகரம் தொடு திட்டமானது செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. சிகரம் தொடு திட்டம் யாருக்கானது அப்படின்னா கிராமப்புறம் மற்றும் பின்தங்கிய பகுதிகளை சேர்ந்த மாணவர்களுக்கானது. ஸோ கிராமப்புறம் மற்றும் பின்தங்கிய பகுதியை சேர்ந்த சிறந்த 1000 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்த சிகரம் தொடு திட்டத்தின் கீழ். இந்த சிகரம் தொடு திட்டம் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தான் தொடங்கப்படுது. நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ அவங்களுக்கு திறன் பயிற்சி அளித்து உயர் வேலை வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
ஐந்தாவது கேள்வி, 2021 முதல் 2024ஆம் ஆண்டு வரை சராசரியாக டேஷ் சதவீத வளர்ச்சியை இந்தியா பதிவு செய்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி 8%. ஸோ கடந்த 2021லேருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் நம்ம இந்தியா வந்து எத்தனை சதவீதத்துக்கு பொருளாதார வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கு சராசரியா அப்படின்னு பார்க்கும்போது 8% வளர்ச்சியை வந்து இந்த தொடர்ந்து 2021லேருந்து 24 வரைக்கும் பதிவு செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து சராசரி. கவனிங்க, இப்போ ஜூன் 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற இரண்டு அவைகள், அதாவது நாடாளுமன்ற இரு அவைகள் அப்படின்னா மக்களவை, மாநிலங்களவை. ஸோ நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டமானது ஜூன் 27ஆம் தேதி நடைபெற்றது. அதுல பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து உரையாற்றியிருக்காங்க. ஸோ அவங்க உரையாற்றிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கடந்த 2021லேருந்து 24ஆம் ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சராசரியா 8% வளர்ச்சியை வந்து பதிவு செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம எக்கனாமிக் க்ரோத் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். அதாவது 2023 to 24ஆம் நிதியாண்டுக்கான ஜிடிபி வளர்ச்சி, இந்தியாவுடைய ஜிடிபி வளர்ச்சி விகிதமானது 8.2% பதிவாயிருக்கு. ஸோ நம்ம மதிப்பிட்டது எவ்வளவா இருந்துச்சுன்னா 7.6% வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிட்டு இருந்தாங்க. அதை விட கூடுதலாகவே வளர்ச்சி வந்து கடந்த நிதியாண்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு முந்தைய நிதியாண்டு 2022 to 23ஆம் நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஜிடிபி வளர்ச்சி விகிதமானது 7% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த 2023 to 24ஆம் நிதியாண்டுல ஜிடிபி வளர்ச்சிக்கான காரணம் எது பார்க்கப்படுதுன்னா உற்பத்தி துறையில வந்து ஏற்பட்ட வளர்ச்சி தான் இந்த வளர்ச்சிக்கு காரணம் சொல்றாங்க. ஸோ உற்பத்தி துறையில பார்த்தீங்கன்னா கடந்த நிதியாண்டு 9.9% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கடந்த 2021லேருந்து 24 வரைக்கும் சராசரியா 8% வளர்ச்சியை நம்ம இந்தியா பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி முர்மு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பொதுத்துறை வங்கிகளுடைய லாபம் பார்த்தீங்கன்னா கடந்த 2023-24 நிதியாண்டுல ரூபாய் 1.4 லட்சம் கோடியை கடந்திருக்கு. அதாவது அதுக்கு முந்தைய நிதியாண்டை விட 35% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த உரையில வந்து இந்த அவசர நிலை, இந்திரா காந்தி அவர்கள் வந்து பிரதமராக இருந்த போது அவசர நிலை, தேசிய அவசர நிலை வந்து பிரகடனப்படுத்திருப்பாங்க. ஸோ அதையும் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ 1975ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் வந்து தேசிய அவசர நிலையை வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஆறாவது கேள்வி, மின்னணு முறையில் சம்மன் நோட்டீஸ்களை பதிவிறக்கம் செய்து கொள்ள கீழ்கண்ட எந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மின்னணு முறையில் வந்து சம்மன் நோட்டீஸ் இவற்றை வந்து நம்ம டவுன்லோட் செய்யறதுக்காக 3 புதிய செயலிகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா இ சாக்ஷிய, நியாயஸ்ருதி, அடுத்து இ சம்மன். இந்த 3 செயலிகள் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த 3 செயலிகளை வந்து உருவாக்கியது அப்படின்னா தேசிய தகவல் மையம். தேசிய தகவல் மையம் தான் இப்போ மின்னணு முறையில வந்து இந்த மாதிரி நோட்டீஸ்கள் அதே மாதிரி சம்மன்களை வந்து நம்ம டவுன்லோட் பண்றதுக்காக இந்த செயலி இ சாக்ஷிய, நியாயஸ்ருதி, இ சம்மன் இது போன்ற செயலிகளை வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வர ஜூலை 1 தேதி வந்து 3 புதிய குற்றவியல் சட்டங்களானது அமலுக்கு வருது. நம்ம ஏற்கனவே அடிக்கடி புதிய குற்றவியல் சட்டங்கள் பற்றி பார்த்துருப்போம். ஸோ பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு வரப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றாக தான் இந்த 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கு. ஸோ அதாவது இந்திய தண்டனை சட்டத்துக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அடுத்து குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு மாற்றாக பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா இயற்றப்பட்டிருக்கு. இந்திய சாட்சியங்கள் சட்டத்துக்கு மாற்றாக பாரதிய சாட்சி அதிநிதியமானது இயற்றப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ வர ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, இந்தியாவில் முதல் முறையாக பிரத்யேக ஒலிம்பிக் பைசைக்கிள் மோட்டார் கிராஸ் ஓடுபாதை எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட உள்ளது? Answer option A, Tamil Nadu. So நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா முதன் முறையாக பிரத்யேக ஒலிம்பிக் பைசைக்கிள் மோட்டார் கிராஸ் ஓடுபாதையானது தமிழ்நாட்டில் அமைக்கப்பட இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒலிம்பிக் போட்டிகளுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க இல்லையா, சைக்கிளிங் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பங்கேற்று அதில் பதக்கம் வெல்ற வாய்ப்பை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அறிவிப்பை இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பல்வேறு அறிவிப்புகள், இந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான பல்வேறு அறிவிப்புகளை பார்த்தீங்கன்னா இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் அறிவிச்சிருக்காரு. ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம், அதாவது கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இந்த கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சிகளுக்கும் ஸ்போர்ட்ஸ் கிட், அதாவது விளையாட்டு உபகரணங்களானது வழங்கப்பட்டு வருது. அதாவது 33 விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டு வருது. ஸோ இது வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம மாநகராட்சி நகராட்சிகள்லையுமே இந்த 33 விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய தொகுப்பு வந்து 100 கோடியில வந்து எல்லாருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க, செயல்படுத்தப்படும்னு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து முதல் முறையாக இப்போ சைக்கிளிங் பண்றாங்களே அவங்க வந்து ஒலிம்பிக்ல பங்கேற்று அங்கே பதக்கம் வெல்லும் வாய்ப்பை அதிகப்படுத்துறதுக்காக இந்தியாவிலே முதல் முறையாக 12 கோடி மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா மேலக்கோட்டையூர் அருகே வந்து பிரத்யேக ஒலிம்பிக் பைசைக்கிள் மோட்டோகிராஸ் ஓடுபாதை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேலூர், கும்பகோணம் இது போன்ற 22 சட்டப்பேரவை தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா 66 கோடி மதிப்பீட்டில் சிறு விளையாட்டரங்கங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து கன்னியாகுமரியில வந்து தமிழர் பாரம்பரிய தற்காப்பு கலை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் புதுசாக அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்துறதுக்காக வேலை வாய்ப்புல பார்த்தீங்கன்னா 3% இடஒதுக்கீடானது வழங்கப்படுது. 3% விளையாட்டு இடஒதுக்கீட்டின் கீழ் பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்கள் வேலை வாய்ப்பு வழங்கப்படுது அரசு நிறுவனங்கள்ல. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Answer option D, June 2023. So கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தான் தமிழகத்தில் இந்த அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து SC ST, அதாவது பழங்குடியினர் மற்றும் பட்டியலினத்தவங்க இவங்க வந்து தொழில் முனைவோர்களாக அவங்களை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த திட்டமானது அறிவிக்கப்பட்டது. ஸோ இந்த திட்டம் பற்றி நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். எகைன் ஏன் பார்க்குறோன்னா, இப்போ நேற்று ஜூன் 27ஆம் தேதி குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தினமானது அனுசரிக்கப்பட்டது. ஸோ இதையொட்டி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது தொடர்பாக செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் பற்றி சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால பார்க்குறோம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த தினம் பார்க்கும்போது அதுக்கான தீம் வந்து அதுக்கு முந்தைய ஆண்டு 2023ஆம் ஆண்டுக்கான தீமை வந்து நம்ம மாற்றி பார்த்துருப்போம். ஸோ 2024ஆம் ஆண்டு இந்த தினத்திற்கான தீம் என்ன அப்படின்னா MSMEs and the SDGs அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் இந்த தினத்திற்கான கருப்பொருள். இப்போ அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் பற்றி பார்க்கலாம். இது வந்து 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினரை வந்து தொழில் முனைவோராக மாற்றுவதற்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ அப்படி தொழில் தொடங்கக்கூடிய இந்த பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான முதலீட்டு தொகையில பார்த்தீங்கன்னா 35% வந்து மானியமாக அரசு வழங்கிரும். ஸோ மீதி 65% வந்து வங்கிகளில் கடன் வாங்குறாங்கன்னா அதில் 6% வட்டி மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தவர் பழங்குடியினர் தொழில் தொடங்குறதுக்காக புத்தொழில் நிதி திட்டமானது கடந்த 2022-23ஆம் ஆண்டுல அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து தென்னை நார் கொள்கை. இந்த தென்னை நார் கொள்கை அப்படிங்கிறது 2024ஆம் ஆண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் வெளியிடப்பட்டது. ஸோ இந்த தென்னை நார் கொள்கையோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா 2030ஆம் ஆண்டுக்குள்ள ரூபாய் 3000 கோடி மதிப்பிலான முதலீடுகளை இந்த தென்னை நார் அந்த துறையில வந்து ஈர்த்து 60,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுதான் தென்னை நார் கொள்கையானது வெளியிடப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் சென்னை. ஸோ சென்னை பெரம்பூர்ல தான் இந்த ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை ICF அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரி. ஸோ இங்கே தான் வந்தே பாரத் ரயில்களுக்கான பெட்டிகள்லாம் ரயில் பெட்டிகள்லாம் தயாரிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இது எங்கே இருக்குன்னா சென்னை பெரம்பூர்ல இருக்கு. இப்போ எதுக்காக இப்போ சென்னை பெரம்பூர்ல இருக்கக்கூடிய இந்த ICF தொழிற்சாலை பற்றி பார்க்குறோம்னா, இந்த ICF தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா 1955ஆம் ஆண்டுலேருந்து ரயில் பெட்டிகளை வந்து தயாரிச்சுட்டு வருது, உருவாக்கிட்டு வருது. வந்தே பாரத்துக்கும் அங்கே தான் வந்து பெட்டிகள் தயாரிக்கப்படுது. ஸோ இது தொடங்கிய 68 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ 75,000 ரயில் பெட்டிகளானது அங்கே தயாரிக்கப்பட்டிருக்கு. வெறும் 68 ஆண்டுகளில் இந்த சாதனையை வந்து ICF படைச்சிருக்கு. ஸோ இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா கரண்டாக வந்து புதிய தொழில்நுட்பத்தில் வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள், படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில்களுக்கான பெட்டிகள்லாம் அங்கே தயாரிக்கப்பட்டு வருது. நெக்ஸ்ட் 10வது கேள்வி, உள்நாட்டு விமான போக்குவரத்தில் உலக அளவில் எத்தனையாவது பெரிய நாடாக இந்தியா விளங்குகிறது? ஆன்சர் மூன்றாவது. ஸோ உள்நாட்டு போக்குவரத்துல பார்த்தீங்கன்னா உலகிலே வந்து மூன்றாவது மிகப்பெரிய நாடாக நம்ம இந்தியா வந்து இருக்கு. முதல் இரண்டு நாடுகள் என்னென்ன அப்படின்னா அமெரிக்கா மற்றும் சீனா. ஸோ நம்ம முன்னாடி பார்த்தோம்னா நாடாளுமன்ற இரு அவைகளோட கூட்டத்தொடரில் வந்து கூட்டத்தில் வந்து பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் உரையாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சொன்ன இன்னும் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, உள்நாட்டு விமான போக்குவரத்துல பார்த்தீங்கன்னா உலக அளவில் நம்ம இந்தியா 3வது பெரிய நாடாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து புல்லட் ரயில் திட்டம், அதாவது அகமதாபாத் டு மும்பை இடையே பார்த்தீங்கன்னா புல்லட் ரயில் திட்டப்பணிகளானது இப்போ விரைந்து நடைபெற்று வருதுன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நாட்டுடைய உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தி மதிப்பு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடியை கடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வடகிழக்கு பிராந்தியத்துக்கான நிதி ஒதுக்கீடு வந்து லாஸ்ட் 10 இயர்ஸ்ல 4 மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம் பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படிங்கிறது 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இது காப்பீடு வழங்குவதற்கான திட்டம் தான். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்கப்படுது. 5 லட்சம் வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு மருத்துவ காப்பீடு அளிக்கப்படுது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் 55 கோடி பயனாளிகள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் எல்லாருக்குமே இலவச மருத்துவ காப்பீடு வழங்குறதுக்கு மத்திய அரசு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து கூடுதலாக மக்கள் மருந்தகங்கள் வந்து 25,000 மக்கள் மருந்தகங்கள் வந்து திறக்கும் பணியானது இப்போ நடைபெற்று வருதுன்னு சொல்றாங்க. மக்கள் மருந்தகங்கள் அப்படின்னா அங்கே மலிவான விலையில வந்து ஏழை மக்களும் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ சாதாரண மெடிக்கல்ல போய் கேட்டிங்கன்னா அதோட விலைக்கும் இங்கே மக்கள் மருந்தகத்துல போய் வாங்குறதுக்கும் ரொம்ப கம்மியாக இருக்கும் விலை. மலிவான விலையில ஏழை மக்கள் வந்து மருந்துகளை பெறுவதற்காக தான் மக்கள் மருந்தகங்கள் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ கூடுதலாக நம்ம இந்தியாவில் 25,000 மக்கள் மருந்தகங்கள் திறக்கும் பணியை மத்திய அரசு மேற்கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் பற்றி நம்ம எஸ்டர்டே பார்த்துருப்போம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி பார்க்கும்போது. ஸோ 2008ஆம் ஆண்டு புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டமானது இயற்றப்பட்டது. ஸோ இந்த சட்டப்படி எந்த ஒரு மாநிலமோ யூனியன் பிரதேசமோ பார்த்தீங்கன்னா பொருளாதார, சமூக, அறிவியல், சுற்றுச்சூழல் குறித்த முழுமையான விவரங்களை வந்து திரட்ட முடியும். சாதி அடிப்படையிலான விவரங்களை திரட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டர்டே பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகை கூட்டுறவு சங்கங்கள் மூலமா 1 கோடி கடன் நடப்பு நிதியாண்டில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இப்போ T20 உலகக்கோப்பை போட்டி வந்து நடைபெற்று வருது இல்லையா? இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மேற்கிந்திய தீவுகள், அமெரிக்காவும் வந்து இந்த உலகக்கோப்பை போட்டியை நடத்துது. இப்போ நடைபெறக்கூடிய இந்த T20 உலகக்கோப்பை போட்டியில பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கு. ஸோ லாஸ்ட் 10 இயர்ஸ், கடந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் 10 ஆண்டுகள்ல இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றது கிடையாது. இப்போதான் லாஸ்டா வந்து தகுதி பெற்றிருக்கு இந்தியா. இதுக்கு முன்னாடி 2014ஆம் ஆண்டு உலகக்கோப்பை போட்டியில இறுதிக்கு நம்ம இந்தியா போனது. ஆனால் அதுல வந்து இலங்கையிட்ட பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ்ல இந்தியா தோற்றுச்சு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, யுனெஸ்கோ இளைஞர்களுக்கான முதல் நல்லெண்ண தூதராக அறிவித்த தென்கொரிய இசைக்குழு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி 17. இரண்டாவது கேள்வி, தமிழகத்தில் 2000 ஏக்கர் பரப்பளவில் பன்னாட்டு விமான நிலையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A Hosur.
மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு என்ற புதிய திட்டம் எந்த வங்கியின் உதவியுடன் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உலக வங்கி. நான்காவது கேள்வி, தமிழகத்தில் கிராமப்புற மற்றும் பின்தங்கிய பகுதியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்க எந்த திட்டம் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் சிகரம் தொடு. ஐந்தாவது கேள்வி, 2021 to 24ஆம் ஆண்டு வரை சராசரியாக டேஷ் சதவீத வளர்ச்சியை இந்தியா பதிவு செய்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி 8%. ஆறாவது கேள்வி, மின்னணு முறையில் சம்மன் நோட்டீஸ்களை பதிவிறக்கம் செய்து கொள்ள கீழ்கண்ட எந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். ஏழாவது கேள்வி, இந்தியாவில் முதன்முறையாக பிரத்யேக ஒலிம்பிக் பைசைக்கிள் மோட்டார் கிராஸ் ஓடுபாதை எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. எட்டாவது கேள்வி, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஜூன் 2023ஆம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் சென்னை. பத்தாவது கேள்வி, உள்நாட்டு விமான போக்குவரத்தில் உலக அளவில் எத்தனையாவது பெரிய நாடாக இந்தியா விளங்குகிறது? ஆன்சர் மூன்றாவது. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.